அப்பாடா. ஏ அரைக்கிழவி, நடிச்சு நடிச்சு ஒரே டயர்டா இருக்குடி.
ம். ஏய், என்னடா இப்படி செட் ஆகுது?
ஏய் தொடைக்காத விட்டுரு.
ம் கொண்டு சும்மாவே இருக்க மாட்டேன். ஒரு நிமிஷம், நடிக்கிறத தவிர எல்லாத்தையும் பண்றான்.
ம்.
என்னடா?
ஆ, அவ என் பொண்டாட்டியான், ரிஜிஸ்டர் பண்ணிட்டு போறா.
ம்.
என்னடி பொண்டாட்டி, கரெக்ட் தானே?
எந்தடா?
சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
ம்.
ஆ ஓகே.
கியூட்ரா.
ஆ, அடுத்த பொண்டாட்டி கியூட்டாக தான் இருக்கும்.
ம். சரி, நான் கிளம்புறேன்டா.
சரி ஓகேடி.
சரி, டப்பிங் ஸ்டுடியோ எங்கன்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன்.
ஏய் டப்பிங் ஸ்டுடியோலாம் கிடையாது, காசுலாம் இல்லை, வெறும் ஹெட்ஃபோன் வச்சு தான் டப்பிங் பண்ண போகிறோம்.
சரி, ஏதோ ஒன்று. பாய்.
ம், Bye bye.
ம், போகலாம்.
எங்க
ம்
ஆ,
நல்லா நடிச்சிங்க.
thank you.
ம்
Bye bye.
bye.
ம் பை பை.
வாடா போகலாம்.
எந்தடா நோக்குனா போய்க்கோ.
எந்த அடி நீ சாம்பார் கூட ஊற்றிட்டு போக மாட்டியாடி நீ?
ம்,
ஆ,
நல்லா இருந்துச்சா?
இப்போதானடி சாப்பிட்றேன், சாப்பிட்டு சொல்.
நான் இதை கேட்கல, அவ கூட நடிச்சல அதை கேட்டேன்.
ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?
அவ ஆளு மூஞ்சி.
இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் அவளை திட்டுற?
ஏன் உங்களால் ஒரே டேக்ல நடிக்க முடியாதா? தொட்டு தொட்டு பேசுகிற சீன்லாம் 10 டேக் போறீங்க.
ஏ அதுக்கு நான் எப்படி பண்ணுவேன்? அந்த கேமராமேன் பண்ண தப்புக்கு அவன் தப்பு பண்ணதுக்கு என்ன தான் திட்டுவியா? நான் ஏதோ ஆசைப்பட்டு தொட்ட மாதிரியே பேசுற.
இப்போவே இப்படி இப்படி இன்னும் என்னெல்லாம் பார்க்கணுமோ எனக்கு தெரில.
தேவையில்லாம பேசாதடி.
தெரியாமல் ஒத்துக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
என்னடி சொன்ன?
இப்போதான் எனக்கு தெரியுது ஏன் யூடியூப்ல இருக்கிற பசங்களெல்லாம் யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்லி.
ம், ஒன்றா அம்மா வீடு மாதிரி மொட்டை மாடிக்கு வந்துடுறது.
ம்,
சரி வா போகலாம், இங்கே என்ன பண்ணுற?
விடு,
ஏ ராஜி, நீ என்னடி பண்ணுற? ராஜி அவ என் ஃப்ரெண்டு, நீ என் பொண்டாட்டிடி. சும்மா யார் யாரோட கம்பேர் பண்ண ஒரு விவஸ்தையே இல்லை. உனக்கு புரியலடி.
எனக்கு எந்த அறியல
உனக்கு புரியுற மாதிரியே சொல்லிட்டா. இப்படி பிடிச்சிருக்கேன்ல, இப்படி பிடிக்கும்போது ஒரு ஃபீல், நீ எந்தன்னு எனக்கு மட்டும்தான். அதையும் மீறி ஏதோ பண்ணும் இந்த ஃபீல். பார்க்குற எல்லா பொண்ணுங்க மேலேயும் வந்துடாதுன்னா, உண்மையாக லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட மட்டுமே வர ஃபீல் அது. அது உங்ககிட்ட மட்டும்தான் வரும்.
நிஜமா?
ம்.
பிரியாதே என் கனவே, நகராதே என் உறவே, உன் கைகள் கோர்க்க மனமேங்குதடி. ஒளியெங்கும் உருவம் மகனாமல் சேர்ந்து வரும் என் நாட்கள் நீ இன்றி சாபமடி. ஓ, என்னென்று சொல்லாமல் எதுவென்று தெரியாமல் இந்த காதல் அவஸ்தைகள் குறையாதடி. ஓ, எங்கோ நீ இன்றி காலங்கள்.